ஹலோ நண்பர்களே, உங்கள் தூத்துக்குடி பாலா. இப்போ நம்ம என்ன மீன் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா குளத்து மீன் தான் நண்பர்களே. நம்ம எப்போவுமே கடல் மீன் வீடியோ தான் போட்டிருக்கோம். கட் பண்ணுறதும் சரி, நம்ம சேல்ஸ் பண்ணுறதும் பர்ச்சேஸ் பண்ணுறதும். இப்போ முதல் முறையாக வந்து குளத்து மீன் கட் பண்ணுறதை நம்ம போடுறோம். அதை நீங்கள் பாருங்கள். இந்த மீன் வந்து ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த ஒரு மீன் வந்து எடை பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ இருக்குது நண்பர்களே. இந்த மீன் டேஸ்ட் வந்து வெலை மீன் இருக்குல்ல நண்பர்களே, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் கடல் மீன் வெலை மீனில் வந்து உங்களுக்கு அந்த பாசி ஸ்மெல்லு அந்த மாதிரி எதுவும் வராது. இந்த இதில் வந்து அந்த பாசி ஸ்மெல்லு வரும் நண்பர்களே. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளத்துல வந்து இந்த பாசியை வந்து சாப்பிட்டு தான் இந்த மீன் வந்து உயிர் வாழும். அதனால் உங்களுக்கு அந்த குடலில் வந்து அந்த பாசி ஸ்மெல் வருது. அதே இது நீங்கள் சரியாக வாஷ் பண்ணலை அப்படின்னா அதே இது குழம்புலையும் அதே வாடை வரும் நண்பர்களே. இந்த மீன் நீங்கள் பொதுவாகவே சின்ன மீனாக எடுக்காமல் பெரிய மீனாக எடுத்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கடல் இல்லாத இடங்களில் வந்து குளத்து மீன் தான் அதிகமாக சாப்பிட்றாங்க. நம்ம தூத்துக்குடியில் இந்த மீன் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோகு அப்படின்னு சொல்கிறாங்க நண்பர்களே. உங்கள் ஊரில் என்ன மீன் சொல்லுவாங்க பேர் அப்படிங்கிறதையும் கமெண்டில் டைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் எல்லாருமே பார்க்கிங்க, நல்லா சப்போர்ட் தரீங்க. புதுசாக வர்றவங்க யாருனாலும் சரி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் உள்ள விஓசி மார்க்கெட், தூத்துக்குடியில் விஓசி மார்க்கெட், அதில் தான் நம்ம கடை இருக்குது. மீன் கடை, கருவாட்டு கடை ரெண்டுமே. ஏஎம் பாலான் இருக்கும் மீன் கடை. ஓகே நண்பர்களே, நீங்கள் வெளியூராக இருந்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி சைடு வந்தீங்கன்னா நம்ம கடை கண்டிப்பாக வாங்க.
மீன் வெட்டுறதே கஷ்டம். மானிட்டேஷன் ஆயிடுச்சா?
நல்லா ஃப்ரெஷ் மீனாக இருக்கும் எல்லாமே.
அதான் உங்களுக்கு நிறைய இருக்கே, சப்ஸ்கிரைபர் நிறைய இருக்காங்களே, ஏன் ஆகலை? ஆயிருங்க.
உங்களுக்கு கருவாடோ மீனோ ரெண்டுமே வந்து உங்களுக்கு கொரியர் மூலியமாக அனுப்பிட்டுருக்கோம்.
ஏன்?
கொரியர்னால் கருவாடுனா உங்களுக்கு ப்ரொஃபஷனல் கொரியர், அதுக்கடுத்தது எஸ்டி கொரியர், இந்த மாதிரி கொரியர் பண்ணுறோம்.
ஆ வட்டாங்க.
நீங்கள் அதர் ஸ்டேட்டாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து கொரியர் மூலியமாக கருவாடு அனுப்பி விட்றலாம். மீனாக இருந்தால் மீன் இங்கேருந்து உங்களுக்கு என்ன விலையோ அதே விலை தான் நண்பர்களே. உங்களுக்கு மீன் விலை கம்மின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். மீன் வந்து குவாலிட்டியாக இருக்கும், விலை கம்மியாக இருக்காது. கண்டிப்பான முறையில் சில நேரங்களில் தான் விலை கம்மியாக இருக்கும். மீன் உங்களுக்கு தேவைன்னா நான் காண்டாக்ட் நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். மீனோ கருவாடோ எதுனாலும் சரி, மீன் வந்து உங்களுக்கு இங்கே உள்ள விலைக்கே தருவோம். அதே மாதிரி உங்களுக்கு கட் பண்ணி நீட்டாக பேக் பண்ணி ஐஸ் பண்ணி அந்த ஐஸ் பாக்ஸில் வச்சு தந்துடுவோம்.
சாப்பிட முடியாது.
அந்த ஐஸ் பாக்ஸுக்கு அமௌண்ட்டும், அதுக்கடுத்து நீங்கள் எந்த ஊரோ அந்த ஊருக்கு தக்கன உங்களுக்கு பஸ் சார்ஜ் வரும்.
தனித்தனியாக வெட்டணும்.
அந்த அமௌண்ட்டும் நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும்.
மானிட்டேஷன் ஆகிருந்தேன் எனக்கு இப்போ. ஆனால் நான் வந்து வீடியோ போடுவேன், அடுத்து பார்த்தா போட மாட்டேன்.
மீன் கட் பண்ணும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலையில் நம்ம ஒரு 10 மணிக்கு வீடியோ போஸ்ட் பண்ண போகிறோம். ஆனால் உங்களுக்கு காலைல 5 மணிக்கு தான் இதை பிடிக்கவே செஞ்சுருப்பாங்க நண்பர்களே.
அன்னைக்கு நான் வாங்கிட்டு போன வாவல் மாறுதான் மாறுது.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் பார்த்த மாதிரி எல்லோரும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு ஷேர் பண்ணுங்கள்.
மீன் ஃப்ரெஷ் மீன் தான் அது நல்லா இருக்கும்.
இதே மாதிரி உங்களுக்கு கடல் சார்ந்த மீன், கருவாடு ரெண்டு வீடியோவுமே நம்ம சேனலில் வரும்.
எந்த மீனுமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் அது பிரச்சனை இல்லை. இதுவுமே ஐஸ் வச்சுட்டோன்னா நல்லா இருக்காது. ஐஸ் வைக்கலன்னா சூப்பராக இருக்கும் மீன்.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ் ஆகும்.
இதெல்லாம் ஐஸ் வச்சுட்டா அவ்வளோதான். இந்த இதெல்லாம்
சுத்தமாக நல்லா இருக்காது.
நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
குளத்து மீன்லாம் சுத்தம்.
மிக்க மகிழ்ச்சி.
ஸ்டாப்னா சொல்லிடு.
ரொம்ப ரொம்ப ஆதரவு தாரீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி.
தனித்தனியாக எடுத்துட வேண்டியது அப்படியே அதையும்.
Thank you all.
விரால் மீன்லாம் உயிரோடு இருந்தால் தான் வாங்குவாங்க.